பாருப்பா. இன்னைக்கு Meesho product midnight unboxing.
இன்னைக்கு ஒரு product. ஆமாம், நாங்கள் ஏற்கனவே ஓப்பன் பண்ணி பார்த்துட்டோம்.
உங்க வீட்ல இந்த மாரி பெட் நீங்க வளர்க்குறீங்க அப்படின்னா, அவங்களுக்கு சாப்பாடு குடுக்கணும் இல்லையா? அந்த தட்டு தான் இது. 2 கலர்ல.
கலர்ஃபுல்லாக இருக்குல்ல?
செம்மையா இருக்கு.
டென்சி பையாவுக்கும் டென்சி பொண்ணுக்கும் ரெண்டு தட்டம் வாங்கியிருக்கிறோம்.
இதுல அவங்களுக்கு நாங்க 2 ஃபுட்டும் ஒரே மாரி தானே குடுத்துட்டு இருக்கோம். ஸோ ஒரே மாரி வச்சுருவோம். அவங்க எத விருப்பப்பட்டு போய் சாப்பிடுறாங்களோ, அதுதான் அவங்களுக்கு அப்படிங்கிற மாரி.
இதோட விலை என்னன்றத எவ்வளோ ரவி?
ஆமா. இது எவ்வளோ வாங்குனோம்? 190 எவ்வளோ தான் சம்திங் விலை கரெக்ட்டா தெரியலையே. விலை என்னங்கிறத உங்களுக்கு வந்து டிஸ்ப்ளே பண்றேன். இதோட ப்ராடக்ட் லிங்க்ங்கிறத கம்யூனிட்டி போஸ்ட்ல போடுறேன்.
நாங்கள் லிங்க் போடுறோம்.
ஓகே.
ப்ளூ கலர் ஒன்று, ரெட் கலர் ஒன்று. மங்களகரமாக இருக்குல்ல?
ம்.
சூப்பர். எங்கள் செல்லக்குட்டிங்களுக்கு இன்னும் அவங்களுக்கு வந்து தண்ணி குடிக்கிற மாதிரி அவங்களே வந்து அழகாக அவங்களே குடிக்கும் போது வர மாதிரி உள்ள ஒரு வாட்டர் பாட்டில் பார்த்து வச்சிருக்கோம். அழகாக நல்லா ஒரு 5 லிட்டர்ல இருக்கு, ஒரு 2 லிட்டர்ல இருக்கு.
ம்ஹ்ம்.
அதெல்லாம் வாங்க போகிறோம். வாங்கிட்டு ஒவ்வொன்றா காமிக்கிறோம்.
ஓகே. ஓகே. பாய்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா நாங்கள் வந்து அந்த இடத்துல அட்டாச் பண்ணி வைப்போம். ஒரு சில டயத்தில் வரும், ஒரு சில டயத்தில் வராது. அது ஆட் மாதிரியும் வரும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நாங்கள் வந்து லிங்க் போடுறோம். எப்பயுமே போடுவோம்.
Okay.
இல்லைனாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. அது எப்படி பண்ணணுன்றதை நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம்.
ஓகே.
பாய்.